விஜய் மீது காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகார். தமிழக முதல்வரை தரைக்குறைவாக பேசியதாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மீது திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் மாநில மாநாடானது மதுரையில் கடந்த 21ஆம் தேதியன்று மிக பிரமாண்டமாக நடைபெற்றது. மாநாட்டில் 10 லட்சத்திற்கும் அதிகமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் தலைவர் விஜய் அவர்கள் ஸ்டாலின் அங்கிள் என்றும் மிஸ்டர் மோடி என்றும் கலகலப்பாக பேசியிருந்தார். இந்நிலையில் விஜய் மீது திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தில் புகார் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை விஜய் தரைக்குறைவாக பேசியதாகவும் பவுன்சர்கள் மனிதாபிமானம் இல்லாமல் கட்சியினரை தூக்கி எறிந்ததாகவும் வழக்கறிஞர் சிவசாகர் என்பவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். முதல்வரை விஜய் அங்கிள் என்றுதான் கூறியிருந்தார். அதற்கே புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதற்காக கொந்தளித்த திமுகவினரோ விஜயை மிகவும் அநாகரிகமாக விமர்சித்துள்ளனர். அங்கிள் என முதலமைச்சரை குறிப்பிட்ட விஜய்க்கு பதிலடி கொடுப்பதாக நினைத்து விஜயை நடிகைகளுடன் இணைத்து அநாகரிகமாக பேசியுள்ளார் திமுக எம்எல்ஏ சங்கர்.
விஜய் போல இருக்கக்கூடியவங்களுக்கு எவனுக்கு எதுவும் தெரியாது. அவன் எப்படி இருக்க முடியும்? த்ரிஷா கூட போலாமா இல்ல கீர்த்தி சுரேஷ் கூட போலாமான்றதுதான் தெரியுமா தவிர வேற எதுவும் தெரியாது.
அதே போன்று திமுக எம்எல்ஏ PC சந்திரகுமாரும் சூரியனை பார்த்து நாய் குரைக்கும், அது நாய் என்று தெரியும், அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று விஜயை நாய் என கூறியுள்ளார்.
சூரியனை பார்த்து நாய் குலைக்கும், அதுக்காக சூரியன் வந்து நாய் மேல கோவப்படுறது இல்ல, அவ்வளவுதான். அது நாயின்னு தெரியும், அதை ஏன் போய் நம்ம பெருசா எடுத்துக்கணும்?
திமுக என்றாலே ஆபாச கட்சி, திமுகவினர் என்றாலே ஆபாசவாதிகள். இவங்க கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? முதல்வரை அங்கிள் என்று சொன்னதற்கே காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அப்போது இவர்கள் பேசிய பேச்சுக்கு இவர்களை நேரடியாக தூக்கில் தான் போட வேண்டும் போல.